ஹிந்து அறநிலைத்துறை அப்படின்னு சொன்னாலே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஊழல், சட்டவிரோதம் அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுல எல்லாம் கூடவா ஊழல் பண்ணுவாங்கன்ற லெவலில் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டை பகுதியில் ஒரு ஏஆர் லைன் அப்படிங்கிற இடத்துல ஒரு கட்டடம் இருக்குது. அது கோவிலுக்கு சொந்தமான ஒரு கட்டடம் அங்கே இருந்திருக்கு. அந்த கட்டடத்தை பழைய கட்டடமானதுனால அதை இடித்து அதில் உள்ள பொருட்களை எல்லாம் விற்பனை செய்வதற்காக முயன்றிருக்கிறார்கள். அப்போ அதுக்கு வந்து ஒரு ஏலத்தை விட்டுருக்காங்க. அந்த ஏலத்துலேயும் வந்து என்ன ஆயிருக்குன்னா பல கோடி ரூபாய் அதுக்கு வந்து மோசம் பண்ணியிருக்காங்க, அதுலேயே ஒரு மோசடி பண்ணியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி செய்தி வருது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பல லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள அந்த பொருட்களை எல்லாம் வெறும் ஒரு 12 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, விற்றுருக்காங்க, வெறும் 12,000 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ செய்தி வந்திருக்கு.
12,000.
அதற்காக இந்து முன்னணி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக இதை வந்து ஆய்வு பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஏற்கனவே வந்து திருவண்ணாமலையில் வந்து இந்த வியாபார நிறுவனங்கள் முன்னாடி இந்த காம்ப்ளெக்ஸ்லாம் கட்ட மாட்டோம்னு சொன்னாங்க. இப்போ மீண்டும் நாங்கள் வந்து அதே கோபுர பகுதியில் பல கடைகளை டெம்பரவரியாக இப்போ கட்ட போகிறோம் அப்படின்னு இப்போ மீண்டும் அதை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு அடுத்ததாக தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இப்போ ஹிந்து முன்னணி வந்து ஒரு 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 இயக்கம், ஒரு மூமெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லா கோவில்களிலும் வந்து உழவார பணி மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில் தென்காசி மாவட்டத்தில் கூட குற்றாலத்திலையும் போயிட்டு குற்றாலநாதர் கோவில்லையும் இதே போல் நாங்கள் உழவார பணி செய்வதற்காக அனுமதி கேட்டிருக்கார்கள். அந்த கோவிலில் அவர்களுக்கு உழவார பணி செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இது எல்லாமே இந்த 2-3 நாளில் வந்து அறநிலைத்துறையில் வந்த ஒரு விஷயங்களை மட்டுமே. அதே போல் திருச்செந்தூர் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால், திருச்செந்தூரில் பக்தர்கள் வந்து தங்கறதுக்கு இப்போ வசதி இல்லாமல் அவதிப்படுகிறதாகவும் நாம் ஒரு செய்தியை பார்க்குறேன். ஏற்கனவே இருந்த விடுதிகளை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு நாங்கள் புதுசாக யாத்ரி நிவாஸ் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி யாத்ரி நிவாஸ் கட்டி அது 90% அந்த பணிகள் முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் அதுக்கு மேற்கொண்டு வந்து நிதி இல்லை, அதனால் வந்து நாங்கள் இன்னும் அதை முடிக்காமல் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி முடிக்காமல் வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் இருந்த அந்த ஹாலெல்லாம் எடுத்து இனி அதையும் வந்து நாங்கள் பெருசாக கட்ட போகிறோம்னு சொல்லி அந்த பக்கமும் ஒரு பணிகள் நடந்து கொண்டிருக்கு. ஆக மொத்தத்தில் பக்தர்கள் வந்து இப்போ கோயிலுக்கு வந்தாங்கன்னா அங்கே தங்குவதற்கு எங்கும் விடுதிகள்லாம் இல்லாமல் இப்போ ரோட்டில் இருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இப்போ ஆளாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த கோவில்கள்லாம் அதிக நிதி வருதுன்னு தான் வேறு எதுக்கோலாம் திருப்பி விடுறாங்க. அப்போ இந்த 90% வேலை முடிந்தது, ஏன் இன்னும் நிதி கொஞ்சம் ஒதுக்கி அதை முடிக்கலாமே அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன.
நல்லா கவனிக்கணும். ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி வரப்போகுது. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி வந்தாச்சுன்னா சூரசம்ஹாரம் வந்துடும். அப்போ சூரசம்ஹாரம் வரும்போது அங்கே விரதம் இருந்து ஆட்கள் வருவாங்க, வரும்.
நம்ம நிறைய கூட்டம், பெரும் கூட்டம் வரும்.
இப்போ அவங்களுக்கு எங்கேயும் அங்கே இடம் இருக்காது, அங்கே எக்கச்சக்க பிரச்சனை வரும்.
மக்கள் நொந்து இனிமேல் நாங்கள் திருச்செந்தூர் வரமாட்டோம்னு அவன் ஊரை விட்டு போகணும். எப்படியாவது வந்து கந்த சஷ்டி விழா வந்து உருப்படாமல் மக்களுக்குள்ள கூட்டத்தை அதில் குறைப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை மேலே இருக்கக்கூடியவங்க சொல்லி தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கக்கூடியது தெளிவாகி போச்சு. அதில் ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ அதை வச்சு இப்போ ஒரு ரிவைஸ்ட் எஸ்டிமேட் போடுவாங்க. இப்போ அதில் கொஞ்சம் எவ்வளோ சாப்பிட்ணுமோ அதை சாப்பிட்றலாம்.
ம்.
ஸோ அதனால் ஊழலுக்கு ஊழலாச்சு, கந்த சஷ்டி விழாவை முடக்கின திருப்தியும் ஆகிடும், வேலை முடிஞ்சிடும்.
திருப்தி ஆயிடுது.
குற்றாலநாதர் கோயிலில் உழவாரப்பணிக்கு போவதில்லை. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஹிந்து அமைப்புங்கக்கூடிய பேரில் எங்கேயுமே யாருமே இந்த நாட்டில் மூச்சு கூட விட்டுறக்கூடாது. எப்படியெல்லாம் தடுக்கணுமோ அதுக்கெல்லாம் தடுக்கணுங்கிறது அதோட ஒரு நோக்கம். ஹிந்து ஒற்றுமை, ஹிந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு விடப்படாது, அதுக்காக வேண்டி செய்யக்கூடிய வேலை மட்டும் இல்லாமல் இவங்க உழவார பணி போனாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே சுற்றி வருவாங்க. இவங்க கட்டடத்தில் பண்ணியிருக்கிற திருட்டுத்தனம், காணாமல் போன சிலை, காணாமல் போன கதவு, கடக்கா, ஒவ்வொன்றா இவன் கண்டப்படும். இவன் எவனாவது இந்த உண்மையை வெளியில் சொல்லுவான்,
கண்டிப்பாக.
நமக்கு அது பிரச்சனையாகும். அதனால் அந்த மாதிரி யாருமே எதுவும் செய்து விடக்கூடாது. நாங்கள் கொள்ளையடித்து எல்லாம் முடிச்சு அந்த பக்கத்தில் ஒரு சர்ச்சோ மசூதி, இப்போ கூட நான் இடையில போய் பார்த்தேன், ஏதோ திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு உள்ளே இருந்தாச்சுன்னா அங்கே ஐயோ அல்லான்னு ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
எப்படி அது வந்ததுன்னு நமக்கு தெரியலை. இப்போ பக்கத்தில் என்றைக்கு அங்கே மசூதி வந்து ஏன் இவ்வளோ தூரம் சத்தமாக அங்கே கேட்டுக்கிட்டு இருக்குன்னு தெரியலை. அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கக்கூடியது நமக்கு தெரியலை. இப்போ அதே நேரத்தில் இப்போ நீங்கள் வந்து அந்த திருநெல்வேலியில் சொன்னீங்க, திருநெல்வேலியில் வந்து ஒரு பழைய மண்டபத்தை இது பண்ணு யோசிச்சு பாருங்கள், 12,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். இப்போ குற்றாலநாதர் கோயிலில் நீங்கள் எல்லாம் போயிட்டு வர்றீங்க. இப்போ தான் ஒரு ஃபேஷன் ஒன்று வந்திருக்கும், 12 வருஷத்துக்கு ஒருக்கோ கும்பாபிஷேகம் பண்ணணும்னு.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு 12 வருஷத்துக்கு ஒருக்க கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கக்கூடியது கவர்மெண்ட் ஆகமா எக்ஸ்பர்ட்ஸை தவிர வேறு யாரும் எனக்கு எதுக்கு பிரமாணம் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இதை எல்லாரும் சொல்லிக்கிட்டு வராங்க. யாருக்குள்ள லாபத்துக்காக இந்த பிரமாணத்தை யார் சொன்னாங்கன்னு எனக்கு புரியலை. இது வந்து இன்றைக்கி ஒரு மணி ஸ்பின்னிங் பிஸ்னஸ். இந்த 12 வருஷத்துக்கு ஒருக்க இந்த கும்பாபிஷேகங்கிறதுக்காக நல்ல கோவில்களையே கூட இப்போல்லாம் சிலதெல்லாம் வந்து அதே நேரத்தில் பல காலமாக இடுபாட்டில் இருக்கக்கூடிய கோயிலெலாம் கண்டுக்கிறது கிடையாது.
ஆமாம், உடனே உடனே
அந்த மாதிரியான கோவில்கள்லேருந்து இதுவரை இந்த மாதிரி ரெனோவேஷனில் எடுக்கப்பட்ட பொருட்களுக்குள்ள மதிப்பு என்னன்னு இன்றைக்கி யாரும் இதுவரை போடலை.
கிடையாது.
ஏன்னா என்ன நடந்ததுன்னே யாருக்கும் தெரியாது.
இதை இருந்தால் தானே ஏதாவது.
தெரிஞ்சால் தானே நம்ம முன்னாடி என்ன இருந்ததுன்னு தெரிஞ்சானே இன்றைக்கி என்னன்னு தெரியும்.
ஆமாம்,
அதில் உள்ள தேக்கு என்ன, அதில் உள்ள வேலைப்பாடுகள் என்ன, அதில் என்ன மரம் இருந்தது, அதில் என்னத்தை வச்சுருந்தாங்க, யாருக்குமே தெரியாது.
தெரியாது. ஆமாம்,
ஏன்னா பல கோவில்களில் சொத்து எங்கே இருக்குன்னே தெரியாது டிபார்ட்மெண்ட்டுக்கு. அப்புறம் கோயிலில் வெளியில் இருக்கிற கதவா இதையா தெரிய போகுது, ரைட்டு.
கரெக்டு. சரி, வாய்ப்பில்லை.
அதுக்கப்புறம் பல கோயிலில் மொத்தமாக இடிச்சிடுறாங்க. அதில் உள்ள தூணெல்லாம் என்னென்ன விலை வரும்னு நமக்கு தெரியும்.
ஆமாம்,
ஆனால் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரபுலாக தான் அதை தூக்கி போட்டுறது. ஸோ அதில் என்ன வியாபாரம் நடக்கிறது பகவானுக்கு தான் வெளிச்சம், இது என்னன்னு தெரியலை. இப்போ இங்கே என்ன அப்படின்னு சொன்னால் ஹிந்து முன்னணி இந்த இஷ்யூவை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதில் 12,000 ரூபா போட்டிருக்கே, இதுக்கு என்ன ஏன் விலை கேட்பாங்கல்ல. இப்போ சாதாரணமாக ஒரு வீடு இடிக்கிறான் வைங்க, ஒரு லாரிக்கு என்ன ரேட்டு வாங்குறான்?
கண்டிப்பாக. ஆமாம். நிச்சயமாக.
நம்ம இந்த ஒரு வாட்டி இந்த ரப்பிஷ் வந்து நம்ம கொட்டுறாங்க, எவ்வளோ ஒரு லாரிக்கு வாங்குறான்?
ஆமாம்.
அப்போ அதோட வேல்யூவே 12,000க்கு மேலே இருக்குமே.
கண்டிப்பாக.
எந்த பணி எடுத்தாலும் அதில் ஒரு திருட்டுத்தனம். அப்போது இந்த நீங்கள் இந்த உங்களோட செய்தி தொகுப்பில் 3, 4, 5 விஷயத்தை நீங்கள் தெளிவுபடுத்திட்டீங்க. ஒன்று ஆன்டிக் தெஃப்ட்டு, அடுத்தது கோவில் விழாக்களை க்ஷீணமடைய செய்தல், மூணாவது கோயிலை சார்ந்து மக்கள் ஒரு இறைபணியை செய்தால் அதை செய்ய விடாமல் தடுத்தல், நாலாவது ஊழல்.
ஆமாம். தடுத்தல். ம்.
நாலும் முடிஞ்சிருச்சா?
கண்டிப்பாக.
இதுக்கு மேலே என்ன வேணும் நீங்கள் கொள்ளையடிப்பதற்கு?
ம்.
அதனால தான் இதை அறமில்லா துறை என்கிறோம். ஹிந்து முன்னணி ஏன் வந்து அரசு ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்குன்னா, இந்த மாதிரி கோவில்களை அழிப்பது மட்டுமில்லாமல் பக்தர்களையும் கோவில்களை விட்டு துரத்தி மதம் மாற்றத்திற்கு இந்த துறை ஏஜென்ட்டாக செயல்படுகிறது. அதனால் இந்த துறை சீக்கிரம் கோவிலை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் நம்மளது கோரிக்கை.